தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
இன்னொரு சப்பாத்தி கிரஞ்சி சாப்பிட்றியா?
வேணாம் மக்கா, ராத்திரி நேரத்தில் ரொம்ப சாப்பிட்டா நைட்டெல்லாம் தூக்கம் வராது. போதும் போதும்.
குருமா ஊத்தவா?
இல்லை இல்லை வேணாம், அந்த இருக்கு, வேணும்னா வாங்கிக்கிறேன்.
சரிம்மா, சாப்பிடு சாப்பிடு. மாத்திரை உடணும்ல, நல்லா சாப்பிடு.
பாப்பாரு தான் என்ன செய்கிறாருன்னு தெரியல பாபம். வேலை வேலைக்கு நான் உட்காந்து இங்கே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அவர் என்ன செய்கிறாரோ தெரியல. போன் அடித்தாலும் ஒழுங்கா பேச மாட்டேங்கிறாரு.
அதெல்லாம் அண்ணன் இருக்குல்லம்மா, பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத. இருந்து இருந்துட்டு தீபாவளி முடிஞ்சு போகலானம்மா.
ஆத்தாடி, அது வரைக்கெல்லாம் இருக்க முடியாத அன்னக்கிளி. நாளைக்கு காலையிலேயே நான் கண்டிப்பாக கிளம்பணும்.
அம்மா இருந்ததே இருந்துட்ட. உன் பேத்தி ஊருக்கு போற வரைக்கும் இருந்து தீபாவளி வரைக்கும் இருக்க மாட்டியா? இந்த அதிரசம் முறுக்கெல்லாம் சுட்டுக்கிட்டுட்டு போகலாமா? அப்படியே அண்ணனுக்கு அப்பாவுக்கு எல்லாருக்கும் எடுத்துட்டு போகலாம் பத்தியா?
அங்கே அப்பா ஒத்தையில் இருப்பாருல்ல, ஒரு நாலுங்கிழமையே நான் வந்து இங்கே இருந்தால் நல்லா இருக்காது மக்கா. நான் நாளைக்கே கிளம்புறேன். அப்பா சரியாக பேசாமல் இருக்கிறதே எனக்கு சங்கட்டமாக இருக்குது. நல்லா தெரியாது, அவளும் டங்கு டங்குன்னு ஆடுவா. அவ சேதி தான் உனக்கு தெரியும்ல.
என்ன சொல்ல போறாங்க? வருஷம் பூரா அங்கே தானே இருக்கியே. வேணும்னா அப்பாவையும் கூட்டிட்டு வர சொல்லுமா? மாமாவை நாளை பின்ன போய் கூட்டிட்டு வர சொல்லவா வண்டி எடுத்துட்டு?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா. முத முதன்னு இப்போத்தான் கடை திறந்துருக்காக. தீபாவளி நேரத்தில் ஏதாவது வியாபாரம் ஓடும். நான் வந்து இங்கே இருந்துக்கிட்டு அப்பாவையும் கூட்டி கொண்டு வந்து போட்டு அவங்களுக்கு அப்புறம் சிரமம் கொடுக்கக்கூடாதுல்ல. இருக்கட்டும் இருக்கட்டும், அடுத்த வருஷத்துக்கு பார்த்துக்கிருவோம்.
பாப்பாவும் வந்துருவா, இருக்கலாம். நீ தான் எப்படி பண்ற?
இருக்கலாம் தாண்டி, சூழ்நிலையும் எல்லாம் ஒத்து வரணும்ல. ஒத்தையில் விட்டுட்டு என்னன்னு வந்து இருக்க சொல்கிற? என் மனசு நிம்மதி இருக்காதுல்ல. பேத்தி ஊருக்கு போகிற வரைக்கும் இருக்கணும்னு நினச்சேன். அவள் அங்கேருந்து வரையில மனசு சங்கடத்தோட வந்தா. அதுவே ஒரு மாதிரி பில்லு போட்டு பிணைஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அவள் நல்லபடியாக இருக்கணுமேங்கிறதுக்காக வந்து 4 நாள் இருந்தேன். புள்ள பள்ளிக்கூடத்துக்கு போயிருச்சு. இனி மரியாதையோட கிளம்புறது தானம்மா நல்லது. போயிட்டு வாரேன் போயிட்டு வாரேன்.
கண்ணான கண்ணே என் தெய்வ பெண்ணே.
அன்னக்கிளிக்கா.
என்ன இந்நேரத்துல நெடுவாளி சத்தம் கேக்குது? நெடுவாளி வாட்டி உள்ள வா, கதவு திறந்துட்டே இருக்கு.
அக்கா என்ன சாப்பிட்றீங்களாக்கா? என்ன சாப்பாடு?
ஆமா நெடுவாளி, சப்பாத்தி இருக்கு, குருமா இருக்கு, சாப்பிட்றியா?
சாப்பிடணும்னு ஆசையாக தான் இருக்கு. ஆனால் வீட்டில் வேலை கிடைக்கே, என்ன பண்ணுறது? இன்னைக்கு என்னால் உட்காந்து சாப்பிட முடியாது, இன்னொரு நாளைக்கு சாப்பிட்டுக்கிறேன். ஏக்கா காலையிலேயே வீட்டுக்கு வந்தேன், நீனும் இல்லை, வீட்டில் யாரும் இல்லை, கதவு பூட்டி கிடந்துச்சேன்னு கிளம்பி போயிட்டேன். ஒரு முக்கியமான நல்ல விஷயம் சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
காலையில பாப்பாவை காலேஜுக்கு கூட்டிட்டு போயிட்டோம்ல, சொல்லிட்டு தானே போனேன்.
அடா ஆமா, நாளைக்கு போறியேன்னு நினைச்சேன், இன்னைக்கு தான் போனீங்களோ?
ஆமா, இன்னைக்கு தானே வர சொல்லியிருக்காங்க. போய் ஹாஸ்டல்ல எல்லாம் சேர்த்து விட்டு எல்லாம் சாமான் சட்டெல்லாம் கொடுத்துட்டு வரணும்ல.
சரிக்கா சரிக்கா. அழுகாம போனாளா இல்லை எப்படி அழுதுகிட்டே போனாளா?
அப்போ மகளும் அழுதுகிட்டே தான் போனாங்க, என்ன செய்யறது? அப்புறம் பிள்ளைய அனுப்பையில அப்புறம் என்ன பண்றது, சேர்த்து தானே ஆகணும்.
ஆமா ஆமா, அப்புறம் படிக்கணும், டாக்டர் ஆகணும், ஊரை காப்பாற்றணும்னா சும்மாவா இருக்கு?
நம்ம புள்ளதாக்கா முத முதல்ல நம்ம ஊர்ல டாக்டராக போகுது. சும்மா வேற லெவல்ல கொண்டாடி போறேன்னு.
வாய் முகூர்த்தம் எல்லாம் பழிக்கட்டும் மக்கா. என் பேத்தி இந்த ஊருக்கு பெரிய டாக்டரா வரணும்.
அதெல்லாம் வருவாத்தா வருவாத்தா, கவலைப்படாம இருங்க. ஏக்கா ஊர் எல்லாருக்கும் சொல்லிட்டேன், உன் வீடு மட்டும்தான் பாக்கி. அதான் நைட்டோட நைட்டா சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். அம்மா உங்களுக்கும் தான், எல்லாரும் சேர்ந்து நாளைக்கு நம்ம வீட்டில் விசேஷம் வந்துருங்க.
என்னடி திடீர்னு விசேஷம்ங்கிற? உன் மயனுக்கு எதுவும் காது குத்து வச்சிருக்கியாக்க?
காது குத்துக்கெல்லாம் பத்திரிக்கை அடிக்கையிலேயே உங்கள்கிட்ட கேட்காம அடிக்க போறேன். இது அதை விட ஒரு முக்கியமான விஷயம்க்கா, நல்ல விசேஷம்தான்.
என்னம்மா புதிர் போட்டுக்கிட்டு இருக்க, என்ன விசேஷம்? மாசமா கண்டு இருக்கியாக்க?
இருந்துட்டாலும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நம்ம அலமேல் ஆத்தாவுக்கும் மன்னவர் மாமாவுக்கும் நாளைக்கு 60ஆம் கல்யாணம் பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்கோம். அறக்க பறக்க முடிவெடுத்ததால பத்திரிக்கை அடிக்கல, பெருசாக லெவலில் எதுவும் பண்ணலை. சிம்பிளாக கோயிலில் வச்சு பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். எல்லாரும் குடும்பத்தோட வந்துருங்க. எல்லார் வீட்லையும் சொல்லிட்டேன், உங்கள் வீடு தான் கடைசி.
ஏ நினைச்ச கனவு ஒண்ணு நிஜமா நடந்துருச்சு உன்னோட நான் சேர.
டி 60ஆம் கல்யாணம் பண்றத அத்தனை வந்து சொல்லுவ? முன்னாடியே முடிவு பண்ணி எல்லாத்தையும் விவரமா வந்து சொல்ல மாட்டியா? நாங்கெல்லாம் திடீர்னு சொன்னா என்ன செய்யறது?
அதெல்லாம் நீ ஒன்றும் செய்ய வேணாக்கா. வந்து குடும்பத்தோட முன்னாடி நின்று விழாவை சிறப்பிச்சு கொடுத்தா மட்டும் போதும். நாங்களே இதை அறக்க பறக்கமா திடீர்னு எடுத்த முடிவுதே. என்ன பண்றது, சூழ்நிலை அந்த மாதிரி அமையுது. நல்ல விஷயத்தை தள்ளிப்படக்கூடாதுன்னு நாங்களும் சட்டு புட்டுன்னு ஆரம்பிக்கலான்னு பார்த்துட்டோம். காலையில குடும்பத்தோட வந்துடணும். அம்மா உங்களுக்கு தான், நீங்களும் வந்துருங்க.
நாளைக்கு ஊருக்கு போறேன் நெடுவாளி. அன்னைக்கிளி பிள்ளையெல்லாம் வருங்க. வரட்டும் வரட்டும், இன்னொரு நாளைக்கு அலமையில வந்து பாத்துக்கிறேன்.
என்னம்மா அப்படி சொல்றிய? உங்களை மாதிரி நல்லவங்கெல்லாம் வந்து வாழ்த்துனா தானே அடுத்த 60, 80, 100, 120ன்னு போய்கிட்டே இருக்கும். நீங்கெல்லாம் வரலைன்னா எப்படி?
வரணும் வரணும் தாம்மா, இல்லைன்னு இல்லை. அங்கே அப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்காங்கல்ல, விட்டுட்டு வந்தேன். நான் போயிட்டு இன்னொரு நாளைக்கு வந்து அலமையில பார்க்குறேன். எதுவும் நினச்சிக்கிறாதியம்க்கா.
அப்படியா, சரி ஓகே. அப்பாவும் பாவம் முடியாதவர், ஓகே ரைட்டு போயிட்டு வாங்க. ஏக்கா நீ மாமாட்ட சொல்லியிருக்கா, எங்க வர ஆளக்கான?
இன்னும் வேலை விட்டு வரலடி, வந்தோன்னா சொல்றேன்.
சரிக்கா சரிக்கா. ஏக்கா அப்புறம் திடீர்னு நம்ம முடிவு பண்ணதுனால சமயக்காரவங்க ரொம்ப ஃபேமஸான ஆளுக்கெல்லாம் ஆள் கிடைக்கல. எல்லாம் தீபாவளி டைமில் புக்கிங்கில் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்ம ஊர் முனியாண்டி சமயக்காரத்தையும் பிடிச்சிருக்கேன். அவரை பற்றி தான் உனக்கு தெரியுமே, நின்றுக்கிட்டு சமைக்க மட்டும்தான் செய்வார். வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு உரிக்கிறதெல்லாம் நம்ம வீட்டாளுக்கு தான் உரிச்சு கொடுக்கணும். அதனால நீனு வனசாக்கா மாடன்னு எல்லார்ட்டையும் சொல்லியிருக்கேன். எல்லாரும் வந்து ஹெல்ப் பண்ணி கொடுத்துருங்க. அப்புறம் நீ பாட்டுக்கு லேட் ஆகிட்டு வீட்டுக்குள்ளேயே இது பண்ணிக்கிட்டு இருக்காத.
சரிடி சரிடி, வந்துடுறேன். அப்புறம் நாங்கெல்லாம் வராம யாரு வரப்போற? வந்துருவோம் வந்துருவோம்.
சரி ஓகே ரைட்டுக்கா. எனக்கு வீட்டில் வேலை இருக்குது, டெக்கரேஷன்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் வேற போய் அந்த வேலையை பார்க்குறேன். என்ன ஒன்று, சப்பாத்தியை சாப்பிடாம போகிறதே மனசுக்கு சங்கடமாக இருக்குது. It's okay, பரவாயில்ல, இன்னொரு நாளைக்கு சாப்பிட்டுக்கிறேன்.
எம்புட்டு நேரம் ஆகும், இருந்து சாப்பிட்டுட்டு போம்மா நெடுவாளி, உட்காரு.
இல்லை லேட்டாச்சே, அங்கே வேற டெக்கரேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லா வேலையும் ஏன் தலையில போட்டுட்டாரு முதலாளிங்கிறது மாதிரி நான் தான் எல்லாத்தையும் நின்று பார்க்க வேண்டியது இருக்கு. உட்காந்து சாப்பிட நேரம் இல்லையே.
அதெல்லாம் சாப்பிடலாம், உட்காருடி. ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டுட்டு போக எம்பிட்டு நேரம் ஆகும். இந்த குருமாலாம் நல்லா மணக்க மணக்க நல்லா இருக்கு. உட்காரு உட்காரு, ரெண்டு சாப்பிட்டுட்டு போ.
சரி ஓகே, ரொம்ப கம்பல் பண்ணி பிரியப்பட்டு கேட்கறதுனால ரெண்டே ரெண்டு சப்பாத்தி திங்கிறேன். அதுக்கு மேலே தின்னுன்னு என்னை கம்பல் பண்ணக்கூடாது.
சரி பண்ணல பண்ணல, உட்காரு, எடுத்து வைக்கிறேன்.
ஏக்கா, கடை திறந்து கடையில போய் காய்கறி வெட்டுவோம்னு பார்த்தா அதுக்குள்ள அலமேலு ஆத்தாவுக்கு 60 கல்யாணம் வச்சு இப்பவே இல்லை வெட்ட வச்சுட்டாங்க. எப்படி?
ஆத்தாவுக்கு 60 பண்றதெல்லாம் கொடுப்பனையில எல்லாருக்கும் கிடைக்குமா? எங்க அம்மாவுக்கு 60 பண்ணையில எனக்கும் அப்படித்தான் தோணுச்சு. ஆண்டவா எங்களையும் இதே மாதிரி நல்ல ஆயுசோட ஓட்டு, என் பிள்ளைகளும் எங்களுக்கு 60 பண்ணணும்னு ஆசையா இருந்துச்சுன்னு பாப்பா. எனவே என்ன வழி விடுறான்னு தெரியலையே.
அன்னைக்கிளிக்கா, உங்களுக்கு 60 மட்டும் இல்ல, அந்த ஆண்டவனோட புண்ணியத்துல 80 கல்யாணம் கூட பண்ணுவீங்க. சந்தோஷமா இருங்க. மாமாவும் நீங்களும் 100 ஆயுசுக்கு நல்லா இருப்பீங்க பாருங்க. நாங்களே உங்க கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்துறோம். அப்புறம் என்ன, அப்புறம் 60 என்ன 60, மாடன்னு சொல்றது மாதிரி 80, 100, 110ன்னு போய்கிட்டே இருக்க வேண்டியதானே. ஆமா, இந்த நெடுவாளி ஆளையே காணா, இங்கிட்ட அங்கிட்டு ஒலாத்திக்கிட்டு திரிவா.
அவ கல்யாணக்காரி பிஸியா இருப்பாள்லட்டி, அதான் ஆளையே காணாம இருக்கேன். வெங்காயம் தக்காளியை உரிச்சு கொடுத்து நறுக்குன்ட்டு ஆளையும் காணோம் பேரையும் காணோம், எங்கிட்டு போய் தெரியுதுன்னு தெரியல.
ஏ, அதை எடுத்து இங்கிட்டு வைங்கப்பா. அட அங்கிட்டு வைக்காது, இங்கிட்டு வைங்கப்பா.
நெடுவாளி நெடுவாளி,
இவன் என்ன இப்படி கூப்பிட கூப்பிட என்னன்னு கேட்காம வர்ற?
ஏ, இதை எடுத்து இங்கிட்டு வைங்கப்பா. என்ன நிக்கிலிக்கா பூண்டு உரிக்கிறியாக்க? உரி உரி. எப்பா, இதை எடுத்து இங்கிட்டு வைக்க சொன்னேன், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கியா அங்கிட்டு? ஐயய்யய்யய்ய,
நீ கூப்பிடுறதுக்கு நின்று செய்தி சொல்லிட்டு போ நெடுவாளி.
எப்பா, அதை எடுத்து அந்தந்த இடத்துல வைக்க சொன்னேனே, வச்சியலா இல்லையா? என்ன பண்றீ எல்லாரும்?
நெடுவாளி,
ஐயய்யய்யய்ய, எல்லாத்துக்கும் நானே வர முடியுமா?
இவன் என்னக்கா ஏதோ கரகாட்டம் ஆடுறதுக்கு உள்ள வெளியேன்னு வந்துட்டு போறது மாதிரி உள்ளே வெளியேன்னு வந்துட்டு வந்துட்டு வர்றா, உட்காந்து ஒரு செய்தி கேட்க மாட்டேங்கிறா. அதான் அடி மாடனு. நெடுவாளி,
ஏப்பா ஏய், இதை இதை தூக்கி இங்க எங்க வச்சுட்டு அதை அதை தூக்கி அங்க எங்க வைக்க சொன்னேனே, வச்சியலா அவளுங்க? ஐயய்யய்ய, இந்த நெடுவாளி இல்லாம ஒரு வேலையும் ஆக மாட்டேங்குது. எல்லாத்துக்கும் நானே வந்து பார்க்க முடியுமா? எல்லாத்தையும் தூக்கி எந்தெந்த இடத்துல வைக்கணுமோ அதை அதை தூக்கி அந்தந்த இடத்துல வைங்கப்பா. நேரம் ஆக்கிட்டு இருக்கா இல்லையா?
எட்டினா நெடுவாளி.
அட யாருப்பா அது நெடுவாளி நெடுவாளின்னு? எல்லா இடத்துக்கும் நெடுவாளி வந்து நிக்க முடியுமா? பாருங்க பாருங்க, அதை அதை தூக்கி அந்தந்த இடத்துல வச்சு பாருங்க.
ஏன் நிக்கலிக்கா, நம்ம நெடுவாளி அது இம்புட்டு பொறுப்பா மாறிட்டாளே, பார்க்கவே ஆச்சரியமா இருக்குல்லக்கா.
அம்மாடி வனசா, எப்படி ஓடிக்கிட்டும் ஆடிக்கிட்டும் பாடிக்கிட்டும் எம்பிட்டு பம்பரமா சுத்துறாவாரு. அந்தந்த வயசுல அந்தந்த மாதிரி பொறுப்பு வந்துருமோ?
அதான் பாருவங்கக்கா, நீ சொன்னது மாதிரி அந்தந்த பொறுப்பு வர்றதுக்கு அந்தந்த வயசு வரணும் போல. என்ன ஐயோ அக்கா, அதுவே ஒரு உதவாக்கற. அதை நினைச்சு நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு பெருமைப்பட்டுட்டு இருக்கீங்க. வேலையாட்களை ஏவிக்கிட்டு எப்படி பம்பரமா தெரியுறா, அவளை போய் உதவாக்கறேங்கிற.
அதானடி எம்புட்டு பம்பரமா தெரியுறா அவளை போய்.
ஐயோ அக்கா, ஆளே இல்லாத கடையில யாருக்குடா டீ ஆத்துறேங்கிற கதையா சும்மா இங்கிட்டும் அங்கிட்டும் போய்கிட்டு வேலை பாக்குற மாதிரி சீன் போட்டு கத்திட்டு இருக்காக்கா. இப்ப பாருங்க, வந்து உட்காந்து வெங்காயம் தக்காளி உரின்னு சொன்னா என்ன சொல்றா பாருங்களேன். நெடுவாளி நெடுவாளி.
யாருப்பா அது? எங்க பார்த்தாலும் நெடுவாளி நெடுவாளின்னு.
ஏய் எரும மாடு, இங்க வாடி, மாடுன்னு கூப்பிடுறேன்.
ஐயய்யய்ய, இந்த வீட்டுல விசேஷம் வந்ததும் போதும் பண்ணு வேணும் வேணும் வேணும்னு எங்கிட்டு பார்த்தாலும் நெடுவாளி, எதுல பார்த்தாலும் நெடுவாளி. என்னடி உனக்கு இப்ப பிரச்சனை? நானே எவ்வளவு பரபரப்பா சுத்திக்கிட்டு இருக்கேன் பாத்தியில.
ஒரு நிமிஷம் நிக்க முடியல. கால்ல சுடுதண்ணி ஊத்துனது மாதிரி அவ்வளவு பிஸி.
பாக்குறோம் பாக்குறோம் தான் நெடுவாளி, நீ பிஸியா தெரியறதத்தை நாங்க பாக்குறோமே. இங்கிட்ட அங்கிட்டும் ஓட ஓடியார அதட்ட பேச நல்ல பரபரப்பா லம்ட்டி வேலை பார்த்துக்கிட்டு தெரியற. இப்படித்தான் பொறுப்பா இருக்கனே. இப்படி இருந்தா தானே உன் மாமியா ஆசைப்படுது.
இதே மாதிரி நீ எப்போதும் இருந்தீங்கன்னா உன் மாமியா சந்தோஷப்படுவாங்கல்லடி நெடுவாளி. எப்போதும் இதே பொறுப்போட இருடி. ஐயோ அக்கா, காமெடி பண்ணாதீங்க. ஏ எரும மாடு, வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டுன்னு உட்காந்து சமையலுக்கு தேவையான எல்லாத்தையும் நாங்க உரிச்சிட்டு இருக்கோம். நீ என்ன மேற்பார்வை பாக்குறேன்னு இப்படி சுத்திட்டு இருக்கியோ?
அது சும்மா சுத்திக்கிட்டு திரியறனா? அடியே, இது எங்க அத்தை கிழவி விசேஷம்டி. ஒரு பொறுப்பான மருமகளா எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாத்துக்கிட்டு இருக்கேன். அசால்ட்டா பேசிக்கிட்டு இருக்க.
வாய் மட்டும்தான் வேலை செய்யுது, மத்ததெல்லாம் அப்படியே தானே இருக்குங்கிற மாதிரி இங்கிட்டும் இங்கிட்டும் போற வர்ற. என்ன எங்க தலையில எல்லாத்தையும் கட்டிட்டு நீ சும்மா உளவாளி மாதிரி உட்கார்ந்துருக்கலான்னு பாக்குறியா?
பாத்தியாக்கா பாத்தியாக்கா, நான் இம்புட்டு பொறுப்பா இருக்கிறது இந்த மாடர்ன் பிள்ளைக்கு பொறுக்கல. நாளைக்கு அவ பிள்ளைக்கு காது ஊத்து வச்சான்னா யாரு போய் நிப்பா? மொத ஆளா முன்னாடி போய் நின்று நான் தானே எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்ப்பேன். நம்ம வனசாக்கா மக பூ மாதிரி அவ நாளைக்கு சடங்காயிட்டானா அவளுக்கு எல்லா வேலையும் பாக்குறது யாரு? நானு நீனு மத்தவங்களும் தானே போய் பார்ப்போம். அப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா வந்து பாக்குறத அந்த பிள்ளை எப்படி சொல்லுது பத்தியாக்கா? நானே இப்பதான் பொறுப்பான மருமகளா அவளா வந்துகிட்டு இருக்கேன். என் மாமியா மத்தியில நல்ல பேர் வாங்கணும்னு போராடிக்கிட்டு இருக்கேன். அது பொறுக்கல வர அந்த மாடர்ன் பிள்ளைக்கு.
ஆமா ஆமா, நீ வேலை பார்த்த அழகை பார்த்து எங்களுக்கு பொறுக்காம போயிடுச்சு.
அதெல்லாம் நீ நல்லா தாமா வேலை பார்க்குற. அதான் அக்கா பாத்துக்கிட்டு இருக்கனே. இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் உரிச்சாச்சு. சமையக்காரவங்கள்ட்ட அள்ளி கொண்டு கொடுத்துட்டு அப்படியே அக்காக்கெல்லாம் ஒரு காப்பி விட்டு கொண்டுட்டு வாமா. உட்காந்தே இருந்தது நரங்க வலிக்குது.
அட காப்பி எனக்கா காப்பி? கால் கடுக்க உட்காந்து இஞ்சி பூண்டு உரிச்சதுக்கு உனக்கு நான் பூஸ்டே போட்டுட்டு வரேன். ஆனா இந்த சாமான் நல்லா அள்ளி கொண்டு போய் சமையக்காரர்ட்ட நீங்களே கொடுத்துருங்க. நான் போய் காப்பி விட்டுட்டு வரேன்.
எட்டி பூசிட்டு போடுறோம் சொன்னே.
இருக்கிறத போட்டு கொண்டுட்டு வரேன், குடிங்க. அதுக்கு முன்னாடி அதெல்லாம் அள்ளி கொண்டு போய் சமையக்காரர்ட்ட கொடுத்துருங்க. நேரம் ஆயிருச்சு. அங்கிட்டு சமையல் வேலையை ஆரம்பிச்சா தான் எங்கிட்டு தாலி கட்டினோடியோட சாப்பிட முடியும்.
அவ வேலையில தீய வைக்க அக்கா, அவ கொடுக்குற பூஸ்ட நம்பி உட்கார்ந்துருந்தீங்க. பூஸ்ட் போடுறதுக்கு பதிலா மிளகா பொடியை கலந்து கொண்டு வந்து கொடுத்தாலும் கொடுத்துருவா. எல்லாத்தையும் ஒதுங்க வச்சுட்டு வாங்க, போய் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வரலாம்.
அடே அலமேலு, உன்னை பார்க்க பார்க்க எங்களுக்கே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குடி. உன் மன்னவர் கொடுத்து வச்ச மனுஷந்தே. போடி உப்பம்மா, எனக்கு வெக்க வெக்கமா வருது. இத்தனை வருஷம் கழிச்சு வந்தாலும் பொண்டாட்டிய 60ஆம் கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரே அவர் இல்ல மன்னவரு. அப்ப சும்மா இல்ல, அலமேலு என் மன்னவரு மன்னவருன்னு மயங்கி கிடந்தது எல்லாம் காரியமாத்தேன் கிடந்திருக்கா. அடியில ஏண்டி சின்ன பிள்ளைய கலாய்க்கிறது கணக்கா கலாய்ச்சிட்டு கிடக்கிய? விடுங்கடி போதும்.
அத்தக்கிழவி, அத்தக்கிழவி,
வாடி நெடுவாளி.
இன்னும் ரெடி ஆயிடுச்சா என்ன? நல்ல நேரத்துல மணமேடைக்கு கூட்டிட்டு போகணும்ல.
ரெடி ஆக்கிக்கிட்டே இருக்கான். உடனே ரெடி பண்ண முடியுமா? இப்பதான் பவுடர் எல்லாம் போட்டு புட்டாம அடிச்சு ரெடி பண்ணியிருக்கான். இனிமே தானே எல்லாம் பண்ணனே.
ஆத்தா, என்ன கோவில் சாண்டலும் தாளம்பு குங்குமம் சாந்து பொட்டுமா தூக்கி வச்சுக்கிட்டு திரியிறிய? இது ட்ரெண்டிங் கல்யாணம், ட்ரெண்டிங்கா இருக்க வேணாமா? நான் பியூட்டிஷியனாவது வர சொல்லியிருப்பேன்ல.
வேணாமடி, அதே மேக்கப் எல்லாம் போட்டாச்சுல.
என்ன பியூட்டிஷனு பியூட்டிஷனு எங்களை காட்டியா மேக்கப் போட்டுருவாளுக? அதெல்லாம் உங்களுக்கு கல்யாணத்துக்கு போட்டுக்கிறங்க, எங்களுக்கு நாங்களே போட்டுக்கிருவோம்.
என்னத்தை வச்சு? இன்னமும் பழமை மாறாத கோகுல் சாண்டலு பவுடரு, தாளம்பு குங்குமம், கலர் கலரா சாந்து பொட்டு, இதை வச்சுதான் மேக்கப் பண்ணிருக்கீங்களா பொண்ணுக்கு?
ஆமா, அதை காட்டி என்னடி பவுடருக்கு? கோகுல் சாண்டல் சந்தனம் வெயிலே தெரியாது, கேள்விப்பட்டதில்ல?
பட்டிருக்கோம் பட்டிருக்கோம். நாங்களும் 90s kids தானே, எல்லாத்தையும் அடிச்சுட்டு தான் வந்திருக்கோம். இருந்தாலும் இந்த குட்டி கூரா பவுடரு கோகுல் சாண்டல் எல்லாம் விட்டு தொலைய மாட்டியலா? இன்னமும் அதையே தூக்கி வச்சு சுத்திக்கிட்டு திரியிறிய.
பழசு தாண்டி பெசுட்டு, அதை பத்தி உங்களுக்கு என்ன அருமை தெரியும்? பியூட்டிஷன் வந்து 16 கிரீம் அப்புனாலும் முகம் பளபளப்பு கொடுக்காது. எங்க கோகுல் சாண்டல் பவுடரு அப்படி இருக்கா வத்தி அலமேலு.
சரி ஓகே, ஒரு வழியா மேக்கப் முடிஞ்சிருச்சுல?
முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு. இனி மல்லிகைப்பூ செண்டு அடிச்சா மணக்க மணக்க ரெடி ஆயிரும் அலமேலு.
மல்லிகைப்பூ செண்டு மறிக்கொழுந்து செண்டுன்னு நீங்க செண்டுகளை கூட மாத்தலையா?
அதையும் சொல்லிட்டோம்லடி, பழசுதான் பெசுட்டுன்னு. எங்களுக்கு என்ன தேவையோ அதைத்தான் நாங்க பொண்ணு கடிப்போம். உங்க இஷ்டத்துக்கெல்லாம் நாங்க நடந்துக்கிற முடியாது.
சரி ஓகே, 55 வயசுல இருந்து குறைச்சி 25 வயசுக்கு கொண்டுட்டு வந்து மணப்பெண்ணா ரெடியான வரைக்கும் ஓகே தான். ஆமா, மண்டைக்கு சடமுடியெல்லாம் வைக்கலையா? இப்படியே மொட்டையா தான் மிதிக்க வைக்க போறீங்களா? உங்களோட ஸ்டைல்ல வேற எதுவும் அதுக்குன்னு ஐட்டங்கள் இல்லையா?
ஏன் இல்ல உப்பம்மா, அந்த சடமுடி எடுத்தாடி. இந்த வரேன் இந்த வரேன். அடி பொண்ணுக்காரி, இந்த புட்டாமாவை புடிடி.
ஏ சடைக்கு ஒன்றும் வைக்கலையான்னு கேட்டா இந்த ஆத்தா எங்க போகுது? ஏன் ஆத்தா குப்பமாத்தா?
இதான் வாரன் லடி, நீ தான் சடப்பின்னல் கேட்ட, எப்படி இருக்கு சடப்பின்னலு?
ஏன் ஆத்தா தலைக்கு வைக்க சடப்பின்னல் கேட்டா ஏதோ பாம்பு சட்டையை தூக்கிட்டு வர.
இதாண்டி எங்க காலத்து சடப்பின்னலு. சடைய வகுடெடுத்து பின்னி நாலு பக்கமும் முடிச்சு போட்டு இந்த முடியை எடுத்து அப்படியே நடு தலையில சொருகி விட்டு கீழே விட்டோம்னா முடி எது ஒட்டு முடியதுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு அடி வரைக்கும் தொங்கும்ல. இந்த பக்கம் ஒரு ஆட்டு, அந்த பக்கம் ஒரு ஆட்டு, ஆட்டி வரையில இவதான் பொண்ணுன்னு ஊரே பார்த்து கண்டுபிடிக்கிறது இந்த சடமுடியை வச்சு தாண்டியே.
அது சரி, இந்த காலத்துல இம்புட்டு வயசான பிறகு இந்த ஆட்டம் போடுறிய, அந்த காலத்துல எல்லாம் எம்புட்டு ஆட்டம் போட்டு எத்தனை பேரை பதற விட்டீங்களோ யாருக்கு தெரியும்?
நாங்க பதற விட்டதெல்லாம் இருக்கட்டும், மாப்பிள்ளை ரெடி ஆயாச்சா என்ன?
தெரியலையாத்தா. அந்த காலத்துல பொண்ணுக்கே இவ்வளவு விஷயங்கள் வச்சிருந்திருக்கிய, மாப்பிள்ளைக்கு என்னென்ன வச்சிருக்காங்கன்னு எட்டி பார்த்தா தானே தெரியும். நீங்க பொண்ணை ரெடி பண்ணி மணமேடைக்கு கூட்டிட்டு வாங்க, மறுபடியும் உங்களை வெத்தலை வாக்க வச்சு அழைக்க முடியாது. நான் போய் மாப்பிள்ளையை என்னன்னு பார்த்து தேடி கூட்டிட்டு வரேன்.
சரி சரி, நீ போடி, எங்க வீட்டு பொண்ணு எங்களுக்கு பாத்துக்கிற தெரியும்.
அது சரி அத்தை கிழவி, என்னைக்கு உனக்கு வாழ்வுதேன். அங்கே உன் மன்னவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியலையே. நான் அங்கிட்டு போயிட்டு வர்றேன், நீங்க அலங்காரத்தை முடிச்சிட்டு வெள்ளன வாங்க.
ஆரேன் போடி, ஒரே அத்தன் தாளிப்பா.
பகுமான கோழி பந்தல்ல போய் முட்டையிட்டுச்சான்கிற கதையா இன்னைக்கு ஒரே பகுமானந்தேன், குஜாலுப்புதேன், சிரிப்புதேன். காலையில இருந்து ஒரு வார்த்தை கூட திட்டலையே என்னைய. எந்திரிக்கும் போதே ஏ எருமக்கடான ஆரம்பிக்கிற அத்தை கிழவி இன்னைக்கு என்னென்ன பம்மு பம்முது. ரைட் ரைட், உன் காட்டுல மழைதான். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
அப்படி போடு அப்படி போடு. அப்ப என்னைக்கு நெடுவாளி திட்டு வாங்காம கொஞ்சல்சிலே இருக்கணும்னா டெய்லியும் 60ஆம் கல்யாணம் பண்ணணும் போல் இருக்கே.
அடி நேரத்தை ஒப்பேத்தாம போடி, போய் மாப்பிள்ளைய பாருவா.
ரைட் ரைட்டு, நான் கிளம்பிட்டேன். ஹலோ மன்னவர் மாப்பிள்ளை மாமா, ரெடி ஆயாச்சா?
மாமா உனக்கு ஒரு தூது விட்டேன், அந்தி மாலை காத்து.
என்னப்பா, அலங்காரம்லாம் சரிதானே? கண்ணாடி கிண்ணாடியை மாத்தணும்னா சொல்லு, கலர் கண்ணாடி வாங்கி மாட்டி போடுவோம். மாப்பிள்ளைய சும்மா சூப்பரா சோக்காளிக்கணும்ல. அப்புறம் டவுசர் சோக்காளிச்சது சரியில்லைன்னு சொல்லிடக்கூடாதுல்லப்பு. அதெல்லாம் போதும்டா டவுசர், இதுக்கு மேல என்ன வேணும்? பெருமாள், இன்னும் இந்த வார் வாட்சையே கட்டியிருக்கிய, கலட்டி தூர போட்டுப்புட்டு ஒரு கோல்டு வாட்ச் கட்ட வேண்டியதானே? 20 வயசுல அலமேல கல்யாணம் பண்ணான், இப்ப 60 வயசு ஆயிருச்சேன்னு அசினியா கல்யாணம் பண்ண முடியும்? அதனாலதான் இப்ப பழசு மாறாம அப்படியே இருக்கு.
என்ன மன்னவர் மாமா?
பார்த்தா மருமவளே,
20 வயசுல அலமேலத்த 60 வயசுல அசின் கேக்குதாக்க? அது சரி, இந்த வயசுலயும் அசின்னு திரிசா தமன்னா நயன்தாரான்னு கேட்டா எப்படி?
ஆண்டியே, இப்போ உள்ள குட்டிக்காடுக மட்டும் விசை மாதிரி மாப்பிள்ளை வேணும், அசித் மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு கேட்கறாளுக. நாங்க அசின்னு திரிசான்னு கேட்டா தப்பா?
தப்பில்ல தப்பில்ல. அஜித் மாதிரி வேணும் விஜய் மாதிரி வேணும்னு கேட்டானா அவளுக பர்சனாலிட்டிக்கு கேக்குறாளுக. நீங்க உங்க பர்சனாலிட்டிக்கு அலமேலும் குப்பமாவுமே ஓவரு. இதுல அசீனும் திரிசாவும் வேற வேணுமாக்கு உங்களுக்கு? இதெல்லாம் ரொம்ப ஓவரா தெரியல.
வேணும்னா ஒரு சோடி பொருத்தத்துக்கு வா, நீனு நானும் இன்னைக்கு போய் நின்று 60ஆம் கல்யாணம் முடிச்சுக்கிருவான்.
ஓஹோ, வயசானாலும் ஐயா குசும்பு மட்டும் மாறாதே. இந்த பெருசுக்கு எலசு கேக்குதாக்க?
யாரை பார்த்துடி பெருசுங்கிற? இப்பவும் மீசைய முறுக்கி விட்டேன்னா வரிசையில வந்து பொண்ணுங்க நிக்கிங்க. இப்பவும் 7-8 கல்யாணம் முடிக்கிற அளவுக்கு திடகாத்திரமா இருக்கண்டி ஐயா. என்ன பார்த்து என்ன வார்த்தை சொல்லிப்புட்ட நீ?
ஐயா அழகரே, நீங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு தான் பர்சனாலிட்டியோட இருக்கியே. ஆனா ஒரு நாளும் கிழமையும் கூட வேஷ்டி சட்டை போட மாட்டேங்கிறீங்களே, உங்க அழகோட மகிமை இம்புட்டு தானே?
நான் என் கல்யாணத்துக்கே டவுசரோட தாண்டி வந்து நின்றேன். உன் மாமன் கல்யாணத்துக்கு வேட்டி கட்டிடுவேனா? அதெல்லாம் செல்லாது செல்லாது. எப்போதும் டவுசர் ஐயா டவுசரோட தான் இருப்பேன். இதுதான் என் வழக்கம்.
உங்க கல்யாணத்துக்கே டவுசர்னா மாமா கல்யாணத்துக்கு கோவணமாவது கட்டாம இருந்தீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம்தான். ஏன்னா பாக்குற எங்க கண்ணெல்லாம் பூத்து போயிரும் பாருங்க.
இல்லை டவுசரு, ஏன்டா அப்படி அசிங்கப்படுற? ஒரு வேட்டியத்தான் சுத்திட்டு வாவேன். வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பே இல்லை.
சரி சரி, அது போகட்டும். மாப்பிள்ளை ரெடி ஆயாச்சா என்ன? அங்கே பொண்ணு கோகுல் சாண்டலு குட்டி கூரா பவுடர்னு எல்லாத்தையும் போட்டுட்டு ரெடி ஆயிட்டாங்க. மாப்பிள்ளை ரெடியானா மணமேடைக்கு கூட்டிட்டு போயிடலாம். மாப்பிள்ளை ரெடியா?
மாப்பிள்ளையும் ரெடி, மாப்பிள்ளை தோழனும் ரெடி. அங்கே பொண்ணும் பொண்ணு தோழியும் ரெடியான்னு கேட்டு சொல்லு. பக்கத்திலேயே ஒரு மணவரையை போட்டு எங்களுக்கு ஒரு 80ஆம் கல்யாணத்தை முடிச்சிருவான்.
ஆஹா, பொண்டாட்டியும் புருஷனும் ஒரு முடிவோடத்தே இருக்கியே. எங்க அத்தை மாமா கல்யாணத்தை முதல்ல நடத்தி முடிப்போம், அதுக்கப்புறம் உங்க கல்யாணத்தை ஊரே சேர்ந்து நடத்துவோம். எப்படி நான் சொல்றது?
நடத்துங்கடி நடத்துங்கடி, புதுசா பொண்ணு வாத்து நடத்துங்கடியே. பழைய பொண்ணை பார்த்து பார்த்து போர் அடிச்சு போச்சு.
அது சரி, பக்கத்து ரூம்ல தான் ஆத்தா குப்பமா இருக்கு, அதுகிட்ட சொல்லி பொண்ணு வாக்க சொல்லட்டுமா?
இவ யாரடி இவ வில்லங்கம் முடிச்சவ? வீட்டுல விளக்க மத்த பூசை வாங்குற பத்தாதுன்னு வீதியில வேற வந்து வாங்க சொல்றியாக்க. போ போ, மாப்பிள்ளைய சீக்காளிச்சாச்சு, கூட்டிட்டு வர்றேன் போ போ.
மிக்க மகிழ்ச்சி டவுசரையா. இதுக்கு மேல எங்க கூட ரெண்டு பேசினா என் மண்டை குழம்பிரும். எங்க மன்னவர் மாமாவை கூட்டிக்கிட்டு மணமேடைக்கு வாரீரா?
வரோம் வரோம், நீங்க போறோம் போறோம்.
<laughs> மாமா வந்து சேருங்க, உங்க பொண்ணு உங்களுக்காக வெயிட்டிங்.
உள்ள சொந்தமெல்லாம் சேர்ந்து வந்து திருமணத்தை நடத்துறப்போ அடடா ஆட்ட.